இந்தியாவில் எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஹரஹர் திரங்கா என்னும் முன்னெடுப்பை மத்திய அரசு நாடு முழுவதும் எடுத்துள்ளது. இதன் மூலம் அனைவரது வீட்டிலும் தேசிய கொடி ஏற்ற விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்யப்பட்டு வருகிறது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கும் வாகன பேரணிக்கு காவல்துறை தடை விதித்தது. அதை எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வாகன பேரணி நடத்துவதற்கு அனுமதி தரப்பட்டது. இதையடுத்து தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தேசிய கொடி ஏந்திய வாகன விழிப்புணர்வு பேரணி தூத்துக்குடி வடக்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் தினேஷ் ரோடி அவர்களின் தலைமையில் மாவட்ட இளைஞரணி பொருளாளர் ஜி பொன்ராஜ் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி பாஜக வடக்கு மாவட்ட தலைவர் வெங்கடேசன் சென்னகேசவன், கோவில்பட்டி நகர தலைவர் சீனிவாசன், கோவில்பட்டி மேற்கு ஒன்றிய தலைவர் கந்தசாமி, கோவில்பட்டி கிழக்கு ஒன்றிய தலைவர் மாடசாமி, தேசிய இளைஞரணி செயற்குழு உறுப்பினர் மாரிசெல்வம், மாவட்ட பொதுச் செயலாளர் வேல்ராஜ் மற்றும் இளைஞரணி மாநில செயற்குழு உறுப்பினர் சௌமியா தினேஷ் என இப்படி முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வேற லெவல் இந்த ஊர்வலத்தை நடத்தியிருக்காங்க. கோவில்பட்டி இனாம் மணியாச்சி விளக்கில் தொடங்கி விடுதலை போராட்ட வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தி கோவில்பட்டி நகராட்சி அலுவலகம் முன் நிறைவடைந்துள்ளது. என்னதான் திமுக ஆளுங்கட்சியா இருந்தாலும் அதிமுகவினர் அதிகம் இருக்கும் பகுதியா இருந்தாலும் பாஜக சுதந்திர தினத்துக்கு ஏற்பாடு செஞ்ச இந்த பேரணியை பத்தி தான் இப்ப கோவில்பட்டி முழுசா பேச்சா இருக்கு.